நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய ஜெயிலர் டூ படத்தோட ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. ஜெயிலர் டூ படத்தோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து தலைவரோட பர்த்டேக்கு வரும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் தலைவரோட பர்த்டேக்கு சன் பிக்சர்ஸ் வந்து கூலி படத்தோட அப்டேட் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. ஜெயிலர் டூ படத்தோட அப்டேட் வெளியாகலை. அதற்கு முன்னதாகவே தலைவர் வந்து கூலி படத்தோட படப்பிடிப்புக்காக போகும்போதே ஏர்போர்ட்டில் சொல்லிட்டு தான் போனாங்க. மற்ற படங்கள் பற்றி நிருபர்கள் கேட்கும்போது எல்லாமே இந்த படம் முடித்ததுக்கு பிறகு தான் அப்படின்னு தலைவர் சொன்னாங்க. ஸோ கூலி படம் முடித்ததுக்கப்புறமா தான் அந்த அப்டேட் வெளியாகும். ஆனால் ஜெயிலர் டூ படத்துக்கான கதைகளை எல்லாமே தயார் செஞ்சிட்டாரு நெல்சன் அப்படின்னு தான் செய்திகள் வெளியாயிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கூலி படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சதும் ஜெயிலர் டூ படத்துக்கான படப்பிடிப்பு ஆரம்பமாகும் அப்படின்னும் இப்போ ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஜெயிலர் டூ படத்தோட படப்பிடிப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் துவங்க போகுது அப்படிங்கிறது தான் இப்போ கிடச்சிருக்க அப்டேட். இது பற்றி சன் பிக்சர்ஸ் வந்து கூலி படத்தோட படப்பிடிப்புலாம் முடிஞ்ச பிறகு அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னும் தகவல் வெளியாயிருக்கு. superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்களுக்கு வரிசையாக ஏகப்பட்ட சரவடிகள் காத்திருக்கு.